மனிதர்களாகிய நமக்கு சில பழக்கங்கள் இருப்பது இயல்பே. ஆனால் சில பழக்கங்கள் முழுமையான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதை தடுக்கின்றன. இந்த எதிர்மறை பழக்கங்களை விடுவிப்பது அதிக அமைதி, செயல்திறன் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியமான நேர்மறையான வாழ்க்கை முறைக்காக நாம் கைவிட வேண்டிய 10 பழக்கங்கள் இங்கே. 1. சிறிய விஷயத்தையும் அதிகமாக சிந்திப்பது. இது ஆற்றலை உறிஞ்சி மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. 2. உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது. இது மகிழ்ச்சியை திருடுகிறது மற்றும் தன்னம்பிக்கையை குறைக்கிறது. 3. முக்கியமான வேலைகளை தள்ளி போடுவது. இது முன்னேற்றத்தை தாமதப்படுத்துகிறது மற்றும் பதற்றத்தை உருவாக்குகிறது. 4. எப்போதும் மற்றவர்களின் அங்கீகாரத்தை தேடுவது. இது உங்களை மற்றவர்களின் கருத்துக்களுக்கு அடிமையாக்குகிறது. 5. நீண்ட நாட்களுக்கு பகை உணர்வை வைத்திருப்பது. இது உங்களை எதிர்மறை எண்ணங்களுக்குள் சிக்க வைக்கிறது. 6. உங்கள் சொந்த தகுதியை சந்தேகிப்பது. இது வளர்ச்சி மற்றும் மகிழ்ச்சியை தடுக்கிறது. 7. ரிஸ்க் எடுக்க பயப்படுவது. இது புதிய வாய்ப்புகளை ஆராய்வதிலிருந்து உங்களை தடுக்கிறது. 8. கடந்த காலத்திலேயே வாழ்வது. இது நிகழ்காலத்தை அனுபவிப்பதை தடுக்கிறது. 9. சுய கவனிப்பை புறக்கணிப்பது. இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை குறைக்கிறது. 10. எதிர்மறை சுய பேச்சு பழக்கங்கள். இது தன்னம்பிக்கை மற்றும் மன அமைதியை அழிக்கிறது. இந்த பழக்கங்களை ஒவ்வொன்றாக கைவிடுவதன் மூலம் அதிக மன அமைதி, உற்பத்தி திறன் மற்றும் சுய வளர்ச்சி ஆகியவற்றை பெறலாம். இப்படிப்பட்ட இன்னும் பல ஊக்கமூட்டும் தகவல்களுக்கு Sam's Spark தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.